அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி நானூறு, பதிவேற்றம் எட்டு, பழமொழி ஆறு. உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரை முதுமக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன். குல விச்சை குல இச்சை கல்லாமல் பாகும் கெடும். நல்ல குலத்தில் பிறந்தவர்களுக்கு அறிவு குலவாயிலாகவே அமையும் என்பதற்கு உதாரணம் சோழனுடைய அறிவு என்று சொல்கிறார். இப்ப நம்ம சொல்றோம்ல, ஜெனட்டிக்கா அந்த குணங்கள் அமைகிறது என்று. அதுபோல சோழ பரம்பரையிலே வந்த கரிகால் பெருவளத்தான் சிறுமகனா சிறு சிறு சிறுவனாக இருக்கும் போதே அரசு கட்டளையிலே ஏறி விடுகிறான். அவனிடம் இரண்டு பேர் வழக்கு கொண்டு வருகிறார்கள். வழக்கை கொண்டு வந்தவர்களுக்கு நீதி சபையிலே இருக்கக்கூடிய அரசனை பார்த்த உடனே ஒரு சந்தேகம் வருகிறது. இவ்வளவு இளம் வயது உள்ளவனாக இருக்கிறானே, இவன் நமக்கு சரியான தீர்ப்பு சொல்ல முடியுமா என்று அந்த முதியவர்கள் சுணங்கி நிற்க, அவர்களுடைய நோக்கத்தை புரிந்து கொண்ட கரிகால் பெருவளத்தான் நீதி அரசராக வேறொருவரை அனுப்புவதாக சொல்லிவிட்டு உள்ளே செல்கிறான். பிறகு வயதான ஒருவர் அந்த அவையிலே வந்து இவர்களுடைய பிராதை கேட்க அவர்களுக்கு சரியான விளக்கத்தை சொல்லி நீதியை வழங்குகிறார் அந்த பெரியவர். அப்போது அந்த இருவரும் அவரை வணங்குகிற போது தன்னுடைய உண்மையான வேஷத்தை காண்பிக்கிறான் கரிகால் பெருவளத்தான். ஒருவனை இளைஞன் என்கிற காரணத்தால் அறிவற்றவன் என்றோ நீதி வழங்க முடியாது என்றோ நினைக்கக்கூடாது, அறிவினால் மட்டுமே அவனை அணுக வேண்டும் என்பதை உணர்த்துமாறு கரிகால் பெருவளத்தான் நடந்ததாக இந்த செய்தி நமக்கு சொல்கிறது. சோழர் அவையிலே எல்லோரும் ஆச்சரியத்தக்கும்படி சரியான ஒரு தீர்ப்பை கொடுத்துவிட்டு முதியவர் வேடத்திலிருந்து உண்மையான வேடத்திற்கு உண்மையான தன்னுடைய மேனிக்கு வருகிறான் அந்த அரசன். அவன் கரிகால் பெருவளத்தான். அவனை பற்றி சொன்ன பழமொழி இது. இதனுடைய அடிப்படை என்னவென்றால், குல குலத்தினால் சிறந்தவர்களுக்கு கல்லாமலேயே வித்தையானது அமையும் என்று சொல்லுகிறார்கள். மீண்டும் ஒரு முறை பழமொழி. உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன். குலவிச்சை கல்லாமல் பாகம் கெடும். நன்றி, வணக்கம்.